இயங்குமானா அதான் கேள்வி. கம்பெனி வச்சு தொழில் பண்ணுவோம், ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம். சங்கம் வச்சிருப்போம், ஆனால் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டோம். அப்புறம் எதுக்கு அது? அதனால் அதை அவங்க எதையுமே பயன்படுத்த முடியாது. அவங்க மட்டும் தான் இயங்க முடியும். அந்த 10 பேர்னா 10 பேர் இயங்க முடியும். தொழில்னா நான் தொழில்னா அந்த தொழில் என்கிட்ட ஃபண்டை வச்சு தான் தொழில் முடியும் பண்ண முடியும், இல்லை விட்டுட்டு போயிடுவேன். அப்படி இயங்கும் போது வந்து இவங்க வந்து எதையுமே வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒரு ப்ரொசீஜராக இயங்கணும்னு ஆசைப்படுறவங்க நிறைய விஷயங்களை முன்னெடுத்தாங்க, முன்னெடுத்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று எடுத்துகிட்டே இருக்காங்க. அவங்களையும் நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அவங்கள எல்லாத்துலையும் இன்வைட் பண்ணுங்க, அவங்க கூட சேர்ந்து பண்ணுங்க. ஏன்னா மாரல் சப்போர்ட் நிறைய கிடைக்கும், டெக்னிக்கலாக நிறைய கிடைக்கும். இன்றைக்கி ட்ரெண்டுக்கு நிறைய அப்டேட் பண்ணுவாங்க நம்மளை. அதனால் அவங்கள பயன்படுத்திக்கோங்க. அவங்கள சார் ரெண்டு வார்த்தை பேசுற மாதிரி கேட்டுக்கோங்க.
நன்றி. உறவுகள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம உறவுகள் பாதிக்கப்பட்டாங்க சொன்னோம்னா எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு ஒரே இடத்துல வந்து கூடின்னு இருக்கோம். இதற்காக வந்து ஒரு 20 நாளாக 30 நாளாக வந்து அரும்பாடுபட்ட நம்ம ரவி அண்ணன் அவர்களுக்கும் அவருடைய குழு செம்பு மாரிமுத்து அவர் அனைவருக்கும் வந்து நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் நம்ம சார்பாக. இது அருமையான ஒரு முன்னெடுப்பு. இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் அவங்களுடைய டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இது வந்து இன்னைக்கு பண்ணுற நிவாரணம் வந்து இன்னைக்கோ நாளைக்கோ ஒரு வாரத்துக்கு தாங்கும். இது பெர்மனெண்ட்டாக எப்படி வந்து அவங்கள க்யூர் பண்ண முடியும், நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணும், ஒரு வேலைவாய்ப்பு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறது அல்லது ஒரு அசட்டை கிரியேட் பண்ணி கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வந்து நிறையா ஃபண்டு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த கரெக்டான டேட்டா அனலிட்டிக்கல் டேட்டா எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக அப்ரோச் பண்ணோம்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் அட்லீஸ்ட் ஒரு இம்மிடியட் நிவாரணம் வந்து நம்ம பண்ண முடியும். அதுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து உங்களை டேட்டாவெல்லாம் வந்து ரவி அண்ணன்ட்ட கொடுங்க, டேட்டா கொடுங்க, நாங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அனைத்தும் வந்து நம்ம பண்ணுறோம். இப்போது நாங்கள் ஒசூர் சங்கம் வந்து இதில் வந்து கடைசி வரல வந்து முன்னின்று செயல்படும், கூட இணைந்து தோளோடு தோள் கொடுக்குன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நண்பர் கார்த்தி வந்திருக்காரு, பேசுகிறார்.
உறவுகளுக்கு வணக்கம். நானும் என் பேர் வந்து கார்த்திகேயன். நானும் ஒசூர் சங்கத்தில் தான் இருக்கிறேன். இப்போ எல்லாரும் எடுத்தோன்னே பேசும்போது நம்மளுடைய பாரம்பரியம் வந்து விவசாயம் விவசாயம்னு சொன்னோம் இல்லைங்களா? விவசாயத்திலிருந்து இப்போ இருக்கிற விவசாயத்துலேருந்து நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படின்ற சில டேட்டா கலெக்ட் பண்ணோம். நம்ம வந்து ஒரு 16 மாவட்டத்தில் நம்ம மக்கள் வந்து செழுமையாக விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் வந்து முதன்மை தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்லை ஒரு நிமிஷம் லிசன் பண்ணுங்க கொஞ்சம். அங்கங்கே பேர்.
அந்த 16 மாவட்டத்தில் ஒரு 14 பொருள் மட்டும் எடுத்தோம். 14 விளைபொருட்கள் ஒன்றும் கிடையாது. கருப்பு உளுந்து, புழுங்கல் அரிசி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, மஞ்சள், கிரேப்ஸு, மக்காச்சோளம் அப்படின்னு சொல்லி பருப்பு வகைகள், இந்த 14 பொருள் மட்டும் எடுத்தோம். அதை வந்து இந்த வருஷம் 2023 ஏப்ரலிருந்து செப்டம்பர் 2023 வரைக்கும், அதாவது நம்ம இந்திய கவர்மெண்ட்டு அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து இந்த பொருளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்கிறாங்க. அந்த 14 பொருளுடைய மொத்த மதிப்பு நான் இப்போ சொல்கிறேன்.
மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 19,802 கோடி, 19,802.4 கோடி. இது வந்து எல்லா மாநிலமும் சேர்ந்தது, இந்தியா ஃபுல்லாக இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு 10% நம்மளுடைய இதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1980 கோடியோடைய நம்ம அமௌண்ட்டு, நம்மளுடைய உழைப்பு. ஆனால் நமக்கு வரலை, மற்ற சமூகத்துக்கு வந்து போயிட்டுருக்கு. இல்லைங்க நம்ம அவ்வளோ தூரம் இல்லை, எல்லாம் படிப்பு நோக்கி முன்னேறிட்டோம், நிறைய பேர் நிலத்தை விற்றுட்டோம் அப்படின்னீங்கன்னா 5% நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 990 கோடி. இல்லை அது இன்னும் கம்மியாக இருக்குது, 2% தான் நம்ம அப்படின்னா கூட நம்மளுடைய இது வந்து 396 கோடி நம்மளுடைய அமௌண்ட்டு, நம்ம மக்களுடைய உழைப்பு. இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு வீடு இல்லை, உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க இல்லையா, இந்த அமௌண்ட்டு வந்து நம்ம சமூகத்திலிருந்து மற்ற கம்யூனிட்டிக்கு போயிட்டு இருக்கு நம்மளுடைய உழைப்பு. இந்த அமௌண்ட்டை நம்ம சமூகத்துக்கே எப்படி கொண்டு போகிறதுங்கிறத நாங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி செயல்படுத்தலாம்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இந்த அமௌண்ட்டு நம்ம மக்களுக்கே வந்துடும். நம்ம மக்கள் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி எனக்கு இந்த சலுகை கொடுங்க, இதை கொடுங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து எத்தனை 9 மாதத்துடைய அமௌண்ட்டு. ஸோ இன்னும் இந்த வருஷம் முடியல. வருஷம் முடிஞ்சால் நிச்சயமாக வருடம் முழுவதும் நம்மளுடைய 16 மாவட்டத்துடைய விவசாயிகளுடைய வருமானம் குறைஞ்சது 1000 கோடி இருக்கும். நான் சொல்கிறது குறைஞ்சாரு, எக்ஸாக்டாக நாங்கள் கால்குலேஷன் தெரியல. இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், எவ்வளோ ஏக்கர் நீங்கள் எவ்வளோ விளைவிக்கிறீங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்ட்டு. அந்த அமௌண்ட் தெரிஞ்சதுன்னா இதை நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தில் இப்போதைக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் மினிஸ்டராக இருக்கிறது வந்து திருமதி அனுப்பிரியா பட்டேல். அவங்க வந்து நம்மளுடைய வட இந்திய குருமி சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களையும் போய் நேரடியாக பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறோம். மறுபடியும் இப்போ அடுத்த தடவை பிஜேபி வருதோ இல்லை காங்கிரஸ் வருதோ வந்தாலும் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம சமூகம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய அகில இந்திய பாரதிய குருமி மகாசபையில் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அவங்க நிச்சயமாக அடுத்த தடவை நாங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் நம்மளே எடுத்துக்கிடுவோம், உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி அவங்க உறுதி அளிச்சிருக்கிறாங்க. ஸோ அநேகமாக 2024 இருந்து நம்ம முடிந்த அளவு இந்த முயற்சி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக இந்த மொத்த அமௌண்ட் நம்மளால் கொண்டு வர முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அமௌண்ட் வந்து நம்ம சமூகத்துக்கு கொண்டு வரதுக்காக முயற்சி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.